நம சிவாய சிவாய நமகோம் அர்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தரிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கை இலை நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அணம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூரா நடைபெறும் திருவிளக்கு வழிபாட்டிலும் திருமணிமுத்தாறு பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாயனகத்திலையப் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்